வேட்பாளர்கள் யாரெல்லாம் ஜெயிச்சு வராங்களோ, மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவ மத்தியில் நம்ம கட்சியோட வெற்றி பெற்ற பிறகு தான் யார் பிரதமர்னு ஆக முடியும்னு சொல்ல முடியும்.
அப்போ இந்த முறை வந்து பிஜேபி ஆட்சி அமைச்சா பிரதமர் மோடி வந்து பிரதமராக இருக்க மாட்டாங்க, வேற ஒரு ஆள்.
இல்லை, அவர் அவராலேயே அது வந்து
தேர்தல் எப்படி போயிட்டு இருக்கு? அடுத்து பாஜக ஆட்சி வர வாய்ப்பு இருக்கு.
பிஜேபிக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி கிடைக்கும்னு எனக்கு நான் நம்புகிறேன். ஆனால் வந்து ஒரு இருபத்தஞ்சி சீட்டு குறைஞ்சி க கிடைக்கும். போன வாட்டி முந்நூறு கிடச்சிது, இந்த வாட்டி டூ செவன்ட்டி ஃபைவ் அது மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலையும் திருநெல்வேலியில் நாகே நாகேந்திரன் அவர் ஜெயிக்கலாம். வேறு வேட்பாளர் பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. அவளும் கேட்கல, என்கிட்ட பேசலை என்கிட்ட, அதனால் என்கிட்ட தெரியாது வேறு மாதிரி சீட் கிடைக்குமா. அதனால் திரு திருநெல்வேலியில் ஜெயிக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் வந்து தனி மெஜாரிட்டி ஒரு ரெண்டு சீட்டு காரணம் பெற்ற பிறகு நம்மளுக்கு யோசிக்க வேண்டும், ஏன் வந்து இத்தனை விளம்பரம் ஆனதுக்கப்புறம் மக்கள் வந்து நம்மளை நம்பலை அந்த அளவுக்கு முதல்ல நம்பினாலும். யார் பிரதமராக இருப்பார் அது வந்து இதுவரையிலையும் ஒரு முறை மூலமாக இல்லாட்டா ஒரு எலெக்ஷன், கட்சிக்குள்ளே எலெக்ஷன் நடத்தி இதுவரையிலும் முடிவாகலை. எல்லாருக்கும் எதிர்பார்க்காதது மோடி தான் இருப்பாங்க. ஆனால் மோடிக்கும் போட்டியில் இருக்கணும். வேட்பாளர்கள் யாரெல்லாம் ஜெயிச்சு வராங்களோ அந்த மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவ மத்தியில் நம்ம கட்சியோட பா பாராளுமன்ற உறுப்பினர்களோட கட்சியோட தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு தான் யார் பிரதமர்னு ஆக முடியும்னு சொல்ல முடியும்.
அப்போ இந்த முறை வந்து பிஜேபி ஆட்சி அமைச்சா பிரதமர் மோடி வந்து பிரதமராக இருக்க மாட்டாங்க, வேற ஒரு ஆள்.
இல்லை, அவர் அவராலேயே அது வந்து கட்சியில் நம்மளோட யாரெல்லாம் வந்து சட்டசபையில் வந்து நம்மளோட பார்லிமெண்ட்டில் ஜெயிச்சு வந்திருக்காளோ அவள் தான் முடிவு பண்ண முடியும். அவளோட ஓட்டு பார்லிமெண்ட் இந்த பார்லிமெண்ட்டில் அந்த மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் நம்மளோட கட்சியோட உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து தேர்தலில் தேர்தலில் ஓட்டு போடுவார்கள்.
சார், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பத்தாண்டுகள் வந்து பிஜேபி எந்த ஒரு நலத்திட்டமும் செய்யல. அதனால தான் இந்த வாட்டி தேர்தலை வந்து வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து முன் வச்சிருக்காங்க வந்து எதிர்கட்சி எல்லாம் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. எதுக்கு பார்க்கணும்?
எனக்கு முதலே தெரியும் வந்து பொருளாதார பொருளாதார அமைப்புல வந்து ஒன்றும் பெரிய மாற்றல் வரல. மோடி வந்து யாருக்கு பொருளாதார அவரோட இது ஞானம் ஞானம் இருக்கோ அவளையும் அவர் சந்திக்கலை. எல்லாம் எனக்கு தெரியும்னு அந்த ஒரு பெருமை இருந்தது. அதே மாதிரி சைனா வந்து நம்மளோட நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் உள்ளே வந்து எடுத்துட்டார்கள். அதை மறைச்சி வச்சிருக்கார்கள். இப்போ வெளிநாட்டிலையும் வந்து நம்மளுக்கு எந்த பெரிய நாட்டும் வந்து உதவியாக இல்லை. அமெரிக்காவும் இப்போ வந்து நம்மளோட எதிரியாக ஆயிட்டார்கள். அதனால் என்னோட அபிப்பிராயம் வந்து மோடிக்கு இனிமேல் ரெண்டு வாட்டி வாய்ப்பு கிடைச்சிட்டு வேறு யாராவது கிடைக்க வேண்டும்.